எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைக்கு வருவதற்கான நேரம் குறிக்கப்பட்டு விட்டது. சன் பிக்சர்ஸ் தங்களுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் இந்த அறிவிப்பை கரெக்டாக இன்று மாலை 6 மணிக்கு இப்போ சில நிமிடங்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காங்க. சவுண்டை ஏற்று தேவா வராரு, Coolie world wide from August 14th அப்படின்னு சூப்பராக ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. superstar விசில் அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லு பயங்கர மாசாக ஸ்வாகாக இருக்கிறத பார்க்க முடியுது. லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ஒரு தரமான சம்பவத்தை கூலி திரைப்படத்தில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே அவர் எந்த அளவுக்கு ஒரு கமல் வெறியர் அப்படிங்கிறத விக்ரம் திரைப்படத்தில் காமிச்சார். இருந்தாலுமே அவர் சூப்பர் ஸ்டாருடைய படங்களை பார்த்து வளர்ந்தவர். ரஜினி சாருடைய படத்தை காமிச்சு எனக்கு சாப்பாடு ஊட்டியிருக்காங்க எங்கள் வீட்டில் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லியிருக்காரு. அப்படின்னா சூப்பர் ஸ்டாரை வச்சு இவர் பண்ண போகிற படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமாக தரமாக இருக்கும். சமீபத்தில் வெளிவந்த ஒரு சில ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் அதை பார்க்கும்போதே நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம், தரமான ஒரு சம்பவத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பண்ணியிருப்பார் அப்படின்னு. அதில் சூப்பர் ஸ்டாருடைய லுக்காக இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், சின்ன சின்ன அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு காட்சியையும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எப்படிலாம் விளக்குறாரு சூப்பர் ஸ்டார்கிட்ட அப்படிங்கிற அந்த ஃபோட்டோஸும் வெளிவந்திருந்தது. அதை பார்க்கும்போதுமே நமக்கு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது பூஸ்டப் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருக்கும் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்குமான அந்த கெமிஸ்ட்ரி அது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அந்த படத்தில் அப்படிங்கிறது அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் மூலமாகவே நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பலவிதமான இடங்களில் இந்த கூலி திரைப்படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க. தேவா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நேம், வெயிட்டான ஒரு நேம், கூடவே நாகார்ஜுனா இருக்கார், சத்யராஜ் அவர்கள் இருக்காங்க, ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்க, மிகப்பெரிய நட்சத்திரங்கள் எல்லாருமே கூட இருக்காங்க. ஷாபின் ஷாகிரில் ஆரம்பித்து பல பேர், ஒவ்வொருத்தருடைய கதாபாத்திரங்களுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உருவாயிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டாருக்கும் சத்யராஜ் அவர்களுக்குமான காம்போலாம் எப்படி இருக்க போகுது படத்தில் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் சூப்பர் ஸ்டாருடைய டாட்டராக இந்த படத்தில் வருவாங்க அப்படின்னு ஒரு அரசல் புரசலான ஒரு தகவலும் நமக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி உபேந்திரா அவர்கள் இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு சம்பவமாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பல விதமாக நம்மளுடைய கற்பனை குதிரை ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தான் இதற்கான தீர்வு விடை எல்லாமே நமக்கு கிடைக்கப்பெறும். அதுக்கு முன்னாடி வரப்போகிற promos, teaser, trailer, audio launch, பாடல்கள் ஒவ்வொன்றத்தையாக பார்த்து பார்த்து நம்ம இனிமேல் என்ஜாய் பண்ண போகிறோம். சன் பிக்சர்ஸ்டேருந்து இனிமேல் தொடர்ந்து அப்டேட் மழை பொழிந்து கொண்டே இருக்க போகிறது. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, super star 50 years of Rajinism, super ஸ்டாருடைய முதல் படம் ரிலீஸ் ஆனது ஆகஸ்ட் 15 1975. சூப்பர் ஸ்டாருடைய 50 ஆண்டு கால திரையுலக பயணம் நிறைவடைகிற நேரத்தில் அந்த படம் வெளிவர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.